ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ரயில்வே கட்டமைப்புகளை மேம்படுத்துவது குறித்த மத்திய அமைச்சரவை முடிவு காரணமாக ஆறு மாநிலங்கள் பெரிதும் பயனடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் தொலைத்தொடர்பு கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நம்பகமானவை என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மியான்மரில் நான்கரை ஆண்டுகளுக்குப் பிறகு அவசர நிலை அகற்றப்பட்டு இடைக்கால அரசு அமைக்கப்படுவதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா, ஸ்வஸ்திகா கோஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். ரயில்வே கட்டமைப்புகளை மேம்படுத்துவது குறித்த மத்திய அமைச்சரவை முடிவு காரணமாக ஆறு மாநிலங்கள் பெரிதும் பயனடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தும் பணிகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். இதற்கு ஊக்கம் அளிக்கும் வகையில் நான்கு பெரிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பதினோராயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான இத்திட்டங்களால் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், மேற்குவங்கம், பீகார், ஒடிஷா, ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் பெரிதும் பயனடையும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சரவையின் இந்த முடிவு குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் ரயில்வே உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் இது முக்கியமான நடவடிக்கை என்று கூறியுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் தொலைத்தொடர்பு கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கைபேசி உற்பத்தி தொடர்பான மாநாட்டில் பேசிய அவர், தொலைதூர கிராமங்களிலும் நவீன தொலைத்தொடர்பு வசதிகள் தற்போது கிடைப்பதாக தெரிவித்தார். நாட்டில் நூற்று இருபது கோடி கைபேசி இணைப்புகள் உள்ளதாக அவர் கூறினார். மொபைல் இணையதள சேவைக்கான தரவு கட்டணம் இந்தியாவில் குறைவாக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். நாட்டின் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஆறு சதவீத மாவட்டங்களில் தற்போது ஃபைவ் ஜி சேவை கிடைப்பதாகவும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா குறிப்பிட்டார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நம்பகமானவை என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மகாராஷ்டிராவில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலின்போது விவிபேட் எந்திரங்களில் பதிவான சீட்டுகளின் எண்ணிக்கை சரிபார்க்கப்பட்டபோது துல்லியமாக இருந்ததாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பத்து தொகுதிகளில் பதிவான வாக்குகள் குறிப்பிட்ட அளவில் உத்தேசமாக சரிபார்க்கப்பட்டதாகவும் ஆணையம் கூறியுள்ளது.
அமெரிக்க அதிபர் அறிவித்த இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பால் இந்தியாவில் அறுபது பில்லியன் டாலர் சந்தை சரிவடைந்ததாக பாகிஸ்தான் பரப்பிய தகவல்களை இந்தியா மறுத்துள்ளது. பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இத்தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எந்த நிதி அவசர நிலையும் அறிவிக்கப்படவில்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மியான்மரில் நான்கரை ஆண்டுகளுக்குப் பிறகு அவசர நிலை அகற்றப்பட்டு இடைக்கால அரசு அமைக்கப்படுவதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டு இறுதிக்குள் தேர்தலை நடத்த ஏதுவாக அவசர நிலை திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக ராணுவம் கூறியுள்ளது. திரு நியோ இடைக்கால பிரதமராக செயல்படுவார் என்று மியான்மர் அரசின் வானொலி மற்றும் தொலைக்காட்சிகள் அறிவித்துள்ளன. தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவராகவும் அதிபராகவும் ராணுவ தலைமை தளபதி திரு மின் லாங் தொடர்ந்து செயல்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். பிரதமரின் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் இதுவரை நாற்பது லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரம் பேர் பயனடைந்துள்ளதாக பெட்ரோலியத்துறை இணையமைச்சர் திரு சுரேஷ் கோபி கூறியுள்ளார். தமிழகத்தில் இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் இதனை தெரிவித்தார். மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் சமர்த் திட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது இப்பகுதி மக்களுக்கு பெரிதும் பயனளிப்பதாக இத்திட்ட ஒருங்கிணைப்பாளர் எமது செய்தியாளரிடம் கூறினார்.
திருவண்ணாமலையில இருந்து இந்த கோச்சிங் சென்டர் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு பேட்சுக்கு முப்பது பேருன்ட்டுன்னு நாங்க இப்ப போட்டு இந்த ஸ்கீம் ரன் ஆயிட்டு இருக்கு. இது வந்து மத்திய அரசோட சமர்த்துங்கிற ஸ்கீம்ல கீழே வருது. இங்க வந்து நைன் தேர்ட்டில இருந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருக்கும் பவர் மிஷின்ல சொல்லி கொடுக்கறோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மிஷின் மிதிக்க தெரியாதவங்க, ரன் பண்ண தெரியாதவங்க வந்து ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு வருவோம். அவங்க ஸ்டிச் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு நல்ல வெல் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா எக்ஸாம் ஒண்ணு கவர்மெண்ட்ல இருந்து வைப்பாங்க. அந்த எக்ஸாம் முடிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட் கிடைச்சிருங்க. அந்த சர்டிபிகேட் வச்சுக்கிட்டு கார்மெண்ட்ஸ்ல வேலைக்கு போறவங்க போவாங்க, இல்ல லோன் அப்ளை பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில கடை வைக்கணுங்கிறவங்க அந்த மாதிரி வைப்பாங்க. அவங்க லைஃப்ல வந்து அவங்க முன்னேறதுக்கு நம்ம வந்து ஒரு வழி காமிக்கிறோம் அப்படின்னு இருக்கும்போது எங்களுக்கு அது வந்து சந்தோஷமா இருக்கு.
இத்திட்டத்தால் தங்களது வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளதாக இதில் பயன்பெற்றவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் எழிலாஷா. நான் வேட்டாவளத்துலேருந்து வந்திருக்கேன். நான் பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒன் இயர் நர்சிங் முடிச்சிருக்கேன். எந்த வேலைக்கும் போகாம வீட்டில் இருக்கிறதால இந்த சமந்த் இந்த ஸ்கீம் மூலியமா நாற்பத்தஞ்சு நாள் கிளாஸ்க்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்து கொக்கியில இருந்து ஷிம்மி, பாவாடை, சுடிதார்லாம் தச்சு நானே இப்போ எனக்கு போட்டுக்கிறேன், என் பசங்களுக்கு தச்சு கொடுக்குறேன். இது மூலியமா வர லோன் வந்து நாங்கள் கடை வச்சு சொந்தமாக உழைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த இது மத்திய அரசு மூலியமா வந்து இந்த ஸ்கீம் வந்து எங்கள் கிராமப்புற பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இது மூலியமா நாங்கள் பயனடைகிறது.
என் பேர் இளவரசி. நாங்கள் திருவண்ணாமலையே தான். நான் இங்கே வந்து இப்போ ஒன்றரை மாதம் ஆகுது. நான் இப்போ முடிக்க போகிறேன். ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது எனக்கு கை கட்டுறதுலேருந்து கொக்கி வரைக்கும், ஷிம்மிஸு, ஸ்கர்ட்டு, சுடிதார் வரைக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ ப்ளவுஸும் முடிச்சிட்டேன், சட்டும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ அடுத்து எனக்கு நாற்பத்தஞ்சு நாளில் இப்போ எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் வாங்கிட்டு லோன் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாங்கி நான் இப்போ சொந்தமாக நான் வீட்டில் வச்சு நான் ஒரு தொழில் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது மூலியமா நான் ஒரு தொழில் செஞ்சு பொழைக்க போறேன். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
ஜெயலட்சுமி, நான் போலூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் பிஎஸ்சி படிச்சிருக்கேன். வீட்டுல படிச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. மத்திய அரசு சமர்த்துங்கிற ஸ்கீமை பத்தி கேள்விப்பட்டு வந்து ஜாயின் பண்ணேன். இது வந்து நாற்பத்தஞ்சு நாள் கோர்ஸ்ன்னு கேள்விப்பட்டோம். இது வந்து ஆரம்பத்துல இருந்து எம்மிங்ல இருந்து பட்டனு, கொக்கி, ஷிம்மிஸ், பிளவுஸ், பேண்ட் ஷர்ட் இதெல்லாம் வந்து உபயோகமா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. பேசிக்ல இருந்து திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்குறாங்க. எங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாவும் இருக்கும் அவங்க கிட்ட கத்துக்கிறதுக்கு. இதன் மூலியமா நாங்க எதிர்காலத்துல கடை வச்சு நாங்க வந்து லோன் வாங்கி பயனடையலாம். ரொம்ப நல்ல ஸ்கீம். ரொம்ப நன்றி இந்த ஸ்கீம் கொடுத்தது.
மத்திய அரசின் லட்சாதிபதி சகோதரிகள் திட்டம் தமிழகத்தின் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் தொடர்பான முகாம்கள் செப்டம்பர் மாதம் வரை நடைபெறுவதாக இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் நிர்வாக இயக்குநர் திரு தன்ராஜ் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த சேச்சுரேஷன் கேம்பெயின் வந்து மத்திய அரசுடைய ஆணைப்படி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மற்றும் மற்ற வங்கிகளின் சார்பாக ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்திலும் வந்து நாங்கள் இந்த சேச்சுரேஷன் கேம்பெயின் வந்து ஜூலை ஒன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மகிழா சக்ஷம் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து ஏறக்குறைய இருபத்தி மூன்றாயிரம் பயனாளிகளுக்கு வந்து கடன் கொடுக்க வேண்டும், அது வந்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கின்றோம். ஏறக்குறைய எழுபத்தஞ்சாயிரத்திலிருந்து பத்து லட்சம் வரை வந்து இந்த திட்டத்தில் வந்து கடன் வழங்குகிறோம். சுய குழுவை பொறுத்த வரையில் வந்து நாங்கள் ஒரு லட்சத்திலிருந்து இருபது லட்சம் வரை எந்தவித பிணைப்பும் இல்லாமல் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. நிச்சயமாக அது ஒரு நல்ல இம்பாக்ட் வந்து கொடுக்கும். இந்த மகிழா சக்ஷத்தில் கொடுக்கறது வந்து அவங்க தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் வந்து நிறைய பெண்கள் வந்து முன் வராங்க. ஸோ அது மாதிரி எந்த ஒரு லிமிட்டும் இல்லாமல் எந்த விதமான தொழில்களுக்கும் வந்து நாங்கள் வந்து கடன் கொடுக்க எங்கள் திட்டம் வந்து வழிவகுக்கிறது. அதே போல் எங்கேயாவது மார்க்கெட்டிங் உதவி வந்து தேவைப்பட்டால் அந்த மார்க்கெட்டிங்க்கும் வந்து நாங்கள் வந்து டைஅப் பண்ணி வந்து கொடுக்குறோம். எங்களுடைய ஆர்செட்டி ட்ரைனிங் சென்டர்ஸ் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இருக்குது. அதன் மூலம் வந்து ட்ரைனிங்கும் வந்து கொடுக்குறோம். அதனால் வந்து லட்சபதி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இங்கே நிச்சயமாக வந்து இருக்குது ஒவ்வொரு பெண்களும் வந்து.
திட்டம் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக உள்ளதாக பயனாளி ஒருவர் தெரிவித்தார்.
எங்களுக்கு வந்து பேங்க் மூலியமாக வாங்குறதா இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குங்க சார். நான் மகிழா சக்தி மூலியமாக தான் நாங்கள் லோன் வாங்கினோம். இது வாங்காமல் பேங்க்கில் எங்களை லோன் அப்ரோச் மட்டும் நாங்கள் பண்ணதுனால எங்களுக்கு லோன் கொடுத்தாங்க. நாங்கள் அப்ரோச் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கந்து வட்டிக்கு தான் நாங்கள் வெளியே போய் கடன் வாங்கியிருப்போம்.
பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா ஸ்வஸ்திகா கோஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பனிரெண்டு பத்து, பதினொன்று எட்டு, மூன்று பதினொன்று, பதினொன்று ஒன்பது என்ற செட் கணக்கில் இந்தியாவின் டியா சிட்டாலே யசஸ்வினி கோர்படே இணையை வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் பயஸ் ஜெயின் அங்கூர் பட்டாச்சார்ஜி இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரயில்வே கட்டமைப்புகளை மேம்படுத்துவது குறித்த மத்திய அமைச்சரவை முடிவு காரணமாக ஆறு மாநிலங்கள் பெரிதும் பயனடையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் தொலைத்தொடர்பு கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் நம்பகமானவை என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மியான்மரில் நான்கரை ஆண்டுகளுக்குப் பிறகு அவசர நிலை அகற்றப்பட்டு இடைக்கால அரசு அமைக்கப்படுவதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. பிரேசிலில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மணிகா பத்ரா ஸ்வஸ்திகா கோஷ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.